வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு சேமிப்பு திட்டம் பற்றி தாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் எடுத்துக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட பத்து விதமான saving schemes இருக்குது. அதாவது நம்ம கோலுக்கு ஏற்ற மாதிரி எல்லா மக்களும் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மாதம் மாதம் சேமிக்கிற திட்டம், இல்லை லம்சமாக உங்ககிட்ட அமௌண்ட் இருக்குது அதை போட்டு நம்ம வட்டி வாங்கிக்கிற திட்டம், மாதம் மாதம் வட்டி வாங்குறது, சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக ஒரு saving ஸ்கீமு, அண்ட் அதே மாதிரி பெண் குழந்தைங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்குது. அதில் நம்ம பெண் குழந்தைங்களுக்கான செல்வமகள் சேமிப்பு திட்டம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டது மட்டும் இல்லாமல் அதில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நமக்கு கூட்டியிருக்காங்க. ஸோ எவ்வளோ வட்டி விகிதங்கள் நமக்கு அதிகமாக இருக்குது அண்ட் நம்ம எவ்வளோ டெபாசிட் பண்ணால் எவ்வளோ வட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷன், கூடவே இந்த திட்டத்தை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், இது எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ நிச்சயமாக இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ஸ்கீம் பற்றின லேட்டஸ்ட் அப்டேட்ஸ், பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிக்கான interest rates, நிறைய விதமான money saving challenges, money saving ideas and gold saving tips, இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸும் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம்க்கு சுகன்யா சம்ரிதி அக்கௌண்ட் இல்லைனா sukanyasamriddiyojana அப்படின்னு ரெண்டு நேம் இருக்குது. ஸோ இந்த திட்டத்தை நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னையிலேருந்து எஃபெக்டிவாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஜான்வரியிலேருந்து முப்பத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இப்போ இதில் சொல்லியிருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு பொருந்தும். அண்ட் இப்போது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் உங்கள் பெண் குழந்தைக்காக ஒரு ஸ்கீம் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான கீ ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து பெண் குழந்தைங்களுக்கான ஸ்கீம், ஸ்பெஷல் ஸ்கீம். ஸோ இதில் வேறு யாரும் ஜாயின் பண்ண முடியாது. உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க பேரில் நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண முடியும். அண்ட் அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து வயசுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த திட்டத்தில் சேர முடியும். பத்து வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த திட்டத்தில் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ பத்து வயசுக்கு கீழே இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த திட்டத்தில் சேர முடியும். அண்டு ஒரு குழந்தைக்கு ஒரு அக்கௌண்ட்டு தான் ஓப்பன் பண்ண முடியும். உங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து ஓப்பன் பண்ண முடியாது. இன்கேஸ் உங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்காங்க, அதுக்கு அடுத்தது ட்வின்ஸும் பெண் குழந்தைகள் ரெண்டு, அதுக்கு அடுத்த டெலிவரியில் இன்னொரு குழந்தையும் உங்களுக்கு பெண் குழந்தையாக இருக்காங்க அப்படின்றப்ப நீங்கள் மூணு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். பட் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டத்தில் நம்ம சேர முடியும். அடுத்தது இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஒரு சில ஆத்தரைஸ்டு பேங்க்ஸ்லேயும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் நம்ம சேர்கிறதுக்கு மினிமம் டெபாசிட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. அதாவது ஒரு ஃபினான்ஷியல் இயரில் நீங்கள் இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து மினிமம் அமௌண்ட்டாக கட்டணும். மேக்ஸிமமாக ஒரு ஃபினான்ஷியல் இயர் ஃபினான்ஷியல் இயர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏப்ரல்லேருந்து மார்ச் வரைக்கும். ஸோ அதுக்குள்ளே மேக்ஸிமமாக எவ்வளோ கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இதுதான் வந்து லிமிட்டு. இதுக்கு மேலே நம்மளால் கட்ட முடியாது. அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டை நீங்கள் பிரிச்சும் கட்டலாம். இப்போ மாதமும் ரெகுலராக நீங்கள் மந்த்லி மந்த்லியும் பே பண்ணலாம். இல்லை ஒரு மாதம் கட்டலாம், அடுத்த மாதம் கட்டாமலும் இருக்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறையும் கட்டலாம். ஸோ எப்படி வேணாலும் நம்ம கட்டலாம். பட் மினிமம் ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாவாவது கட்டியிருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு அக்கௌண்ட் வந்து ஆக்டிவாக இருக்கும். அடுத்தது இதில் நம்ம டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் இருக்குது இல்லையா, அந்த அமௌண்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேக்ஸ் டிடக்ஷன் இருக்குது. ஸோ இது ஒரு பெனிஃபிட் இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் இதில் கட்டுறீங்க அப்படின்றப்ப அந்த அமௌண்ட்டுக்கு நமக்கு டேக்ஸ் டிடக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம அந்த பெனிஃபிட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் கிடைக்கிற வட்டி இருக்குது இல்லைங்களா, அந்த வட்டியும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேக்ஸ் ஃப்ரீ. ஸோ இதில் எவ்வளோ வட்டி கிடைச்சாலும் நம்ம அதுக்கு வந்து டேக்ஸ் கட்ட தேவையில்ல, டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. அடுத்தது வித்ட்ரா பண்ணுறது அப்படின்றப்போ இப்போ நம்ம பணம் கட்டிகிட்டே வரோம், திடீர்னு வித்ட்ரா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எப்போ வித்ட்ரா பண்ணலான்னா உங்கள் பெண் குழந்தையோட வயசு வந்து பதினெட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு மேலே நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பெண் குழந்தை டென்த்து ஸ்டாண்டர்ட் முடிச்சு பாஸ் பண்ணிட்டாங்க, அவங்களோட ஹையர் எஜுகேஷனுக்காக உங்களுக்கு பணம் தேவை அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அதுலேருந்து பணத்தை வித்ட்ரா பண்ண முடியும். வித்ட்ரா பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டியிருக்கிற, அதாவது இந்த நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபினான்ஷியல் இயரில் உங்கள் அவங்க அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கோ அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும். அண்ட் வித்ட்ரா பண்ணுறதும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நீங்கள் மொத்தமாக லம்சமாகவும் அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் வித்ட்ரா பண்ணுறீங்கன்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டை ஒரே இன்ஸ்டால்மெண்ட்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு முறைன்ட்டு அஞ்சு வருஷமாகவும் பிரித்து நம்ம ஒரு ஒரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டுன்னு பிரிச்சுக்கலாம். ஸோ அது அந்த டைமில் உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொல்லி வாங்கிக்க முடியும். அண்டு நம்ம இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப மினிமம் அமௌண்ட் சொன்னேன் நான் ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் அமௌண்ட்டும் சொல்லியிருக்கேன். எத்தனை வருஷம் நம்ம இந்த ஸ்கீமில் வந்து பணம் கட்டிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம். ஸோ டெபாசிட் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷம். அண்ட் இதில் நமக்கு பணம், நம்ம கட்டின பணம் அதுக்கான வட்டி நமக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ், அதாவது இருபத்தி ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு நம்ம டெபாசிட் பண்ண பணம் அதுக்கான வட்டி எல்லாமே சேர்ந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும். அண்ட் இப்போது அதுக்கு அதாவது இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோவா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட்டு. இது வந்து பெர் ஆனம்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. அண்ட் இது வந்து காம்பவுண்டிங் முறையில் நமக்கு கிடைக்கிற கொடுக்குறாங்க. அதாவது இயர்லி காம்பவுண்டிங். ஒவ்வொரு வருஷம் முடிவுலையும் வந்து உங்களுக்கு அதை வட்டி வந்து அதில் சேர்ந்துரும். அண்ட் அந்த வட்டிக்கும் வந்து அடுத்த வருஷம் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப லாங் டேர்மில் நமக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் மூலயமா. அண்ட் இப்போது இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து eight point two percent. And இந்த எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் நமக்கு எப்போ வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜான்லேருந்து முப்பத்தி ஒன்று மார்ச் வரைக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறீங்க, இப்போ அடுத்த மூணு மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வெளியிடுறப்ப அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏறுது ஏறுச்சு அப்படின்னா அதுவும் உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இல்லை குறைஞ்சாலும் நமக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதே இருந்தாலும் நமக்கு கண்டினியூ ஆகும். ஸோ மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க என்ன இன்ட்ரெஸ்ட் சொல்கிறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் தான் அந்த காலகட்டத்துக்கு நமக்கு பொருந்தும். இதுக்கு முன்னாடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஜான்வரிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஸ்கீமுக்கு எயிட் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிட்டு இருந்தது. இப்போது ஜான்வரியில் எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுச்சுன்னா உங்களுக்கும் அது பொருந்தும். இதுதான் இல்லை நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையும் நமக்கு ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கால்குலேஷன் நமக்கு எவ்வளோ வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷன் பார்க்க போகிறோம். இதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம current interest rate eight point two percent இருக்கு இல்லையா, இந்த இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதே இன்ட்ரெஸ்ட் நமக்கு இருக்குது அப்படிங்கிறப்ப பதினஞ்சு வருஷம் நம்ம மொத்தமாக கட்டணும் டெபாசிட் பண்ண பீரியடு. ஸோ பதினஞ்சு வருஷம் கட்டுறப்ப நமக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து இருபத்தி ஒரு வருஷத்தில் தான் கிடைக்கும். ஸோ இருபத்தி ஒரு வருஷத்தில் நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது மூலிமா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு எவ்வளோ வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும்னு சொல்லிட்டு. அண்ட் இதில் வந்து மாதம் மாதம் ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டு உங்கள் பெண் குழந்தைக்காக நீங்கள் சேமிக்கிறீங்கன்னா அந்த பேசிஸில் போட்டிருக்கேன். மந்த்லி ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டு நம்ம கட்டிகிட்டே வந்தோம்னா எவ்வளோ மொத்தமாக நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ மாதம் நீங்கள் ஒரு ஐநூறுரூபா சேவ் பண்ணுறீங்க அப்படின்றப்ப இந்த ஸ்கீமில் மொத்தம் பதினஞ்சு வருஷம் கட்டணும்னு சொன்னேன் இல்லையா. ஸோ டோட்டலாக நம்ம கட்டியிருக்கிற பணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி தௌசண்ட் வந்து பதினஞ்சு வருஷத்தில் கட்டியிருப்போம். அண்ட் அதுக்கான வட்டி மட்டும் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஒரு ரூபா. அதாவது இருபத்தி ஒரு வருஷம் கழித்து நமக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டு நம்ம டெபாசிட் பண்ண பணம் எல்லாம் சேர்ந்து கிடைக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வருஷம் முடிவில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபா. ஸோ மாதம் நம்ம ஐநூறுரூபா தான் கட்டுறோம். பட் எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குது பாருங்கள். ஸோ உங்கள் பெண் குழந்தைக்காக நீங்கள் கொஞ்சமாக அமௌண்ட்டு சேர்த்தாலும் லட்சக்கணக்கில் உங்களால் பெற முடியும். அண்ட் மாதம் நீங்கள் ஆயிரரூபா கட்டிகிட்டே வரீங்கன்னா பதினஞ்சு வருஷத்தில் நீங்கள் ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா கட்டியிருப்பீங்க. அண்ட் அதுக்கான வட்டி வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி ரெண்டு ரூபா கிடைக்கும். ஸோ நம்ம கட்டின அமௌண்ட்டை விட கிட்டத்தட்ட டபுள் the amount வந்து நமக்கு வட்டியாக கிடைக்குது. மெச்சூரிட்டி அமௌண்ட்டு பதினஞ்சு வருஷம் தான் நம்ம கட்டுவோம். அதுக்கப்புறம் ஆறு வருஷம் நம்ம எடுக்க முடியாது. அப்படியே இருந்துச்சுன்னா இருபத்தி ஒரு வருஷத்தில் நமக்கு அதுக்கான வட்டியெல்லாம் சேர்ந்து மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி மூணு ரூபா கிடைக்கும்.
இதே மாதம் நீங்கள் ரெண்டாயிரரூபா கட்டுறீங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணுறது மூணு லட்சத்தி அறுபதாயிரரூபா இருக்கும். அண்டு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி நாலு ரூபா கிடைக்கும். ஸோ மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக உங்களுக்கு பதினோரு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா கிடைக்கும். மாதம் நீங்கள் ரெண்டாயிரரூபா கட்டினாலே பதினோரு லட்ச ரூபா வரைக்கும் உங்கள் பெண் குழந்தைக்காக நீங்கள் சேமிக்க முடியும். மாதம் அஞ்சாயிரரூபா நீங்கள் கட்டிகிட்டே வரீங்கன்னா நீங்கள் கட்டின தொகை பதினஞ்சு வருஷத்தில் ஒம்பது லட்ச ரூபா இருக்கும். அண்ட் அதுக்கு கிடைக்கிற வட்டி பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி பதினோரு ரூபா. ஸோ மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி பன்னெண்டு ரூபா கிடைக்கும். மாதம் நீங்கள் பத்தாயிரரூபா கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் ப கட்டியிருக்க தொகை வந்து பதினஞ்சு வருஷத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. அண்ட் அதுக்கான வட்டி முப்பத்தேழு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். ஸோ இருபத்தி ஒரு வருஷம் கழித்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி இருபத்தி மூணு ரூபா கிடைக்கும். இதே நீங்கள் மாதம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, இது வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்றது மேக்ஸிமம் அமௌண்ட். அதாவது ஒரு ஃபினான்ஷியல் இயரில் நம்ம மேக்ஸிமமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா தான் கட்ட முடியும். ஸோ அதை ஈக்குவலாக பிரித்து மாதம் மாதம் கட்டுறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் உங்களால் மேக்ஸிமம் கட்ட முடியும். பன்னெண்டு மாதம் இதே மாதிரி கட்டுறீங்க அப்படின்னா. ஸோ அப்போ உங்கள் மாதத்துக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுறீங்கன்னா உங்களுக்கு டெபாசிட் பண்ண அமௌண்ட்டு பதினஞ்சு வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கட்டியிருப்பீங்க. அண்ட் அதுக்கான வட்டி எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு ரூபா. ஸோ மொத்தமாக உங்களுக்கு இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபா. ஸோ மாதம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா இருபத்தோரு வருஷத்தில் உங்களுக்கு அறுபத்தொம்போது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், கிட்டத்தட்ட எழுபது லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு இதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட படிப்புக்கோ திருமணத்துக்கோ இந்த அமௌண்ட் வந்து நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிங்கன்னா இதோட பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.